ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று பார்த்தீங்கன்னா ஈவோ வேல்ட்டை பற்றி வீடியோ போட்டிருந்தேன், நல்லாவே சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ ரொம்ப நன்றி அதுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம்னா வால் ராயல் வரப்போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு டைமண்ட் குறைந்த விலையில் டைமண்ட் அந்த ஒரு ஈவெண்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேஜிக் கியூப் அப்டேட், இன்னும் சில பல அப்டேட் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேஜிக் கியூப் எப்படி தாண்டா தர போறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்த்தலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்து தான் நம்ம நரட்டா ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்டா திரும்ப திரும்ப இதே சொல்கிறேன் கேட்குறீங்கன்னா இதில் தான் ஒரு மேட்ரே இருக்குது. மேஜிக் கியூப் பற்றி ஒரு மேட்ரு இருக்குது, இதையும் தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இபிக் வீக்கெண்ட், எனக்கு தெரிஞ்சதை நான் படிக்கிறேன். இபிக் வீக்கெண்ட் போட்டிருக்கு ஜனவரி பதினெட்டு பத்தொன்பது. இதில் ஒரு மேட்டர் இருக்குது. ஸோ அதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து க்ளூவால் ராயல் ஒன்று விட போகிறாங்க. க்ளூவால் ராயல்லே வாளுக்கு மட்டும் தனியாக ஒரு ராயல் வரப்போதாங்க. ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. லக்கி ராயலில் வால் ராயல் தனியாக வரப்போதாங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு டைமண்ட் லெஸ், அதாவது குறைந்த விலையில் டைமண்ட்கள் நாங்கள் தருகிறோம் என்று நமக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஐநூறு டைமண்ட் கொடுப்பாங்க, ஐநூற்றி இருபது டைமண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து நம்ம வந்து ஜனவரி இல்லை பிப்ரவரி வரப்போது நம்ம கேமர்ஸ்லேருந்து லீக் ஆயிருக்கு. ஜனவரி இல்லை பிப்ரவரியில் வந்துருமா கேமுக்குள்ளே கேமர்ஸ்லேருந்து லீக் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க மக்களே. நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு சேர்த்து வச்சாலே போதும். நான் டைமண்ட் டாப்பாக பண்ணுங்கன்னு சொல்லல, நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. ஸோ அவங்களுக்காண்டி சொல்கிறேன், அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்தாலே போதும் நமக்கு ஈவெண்ட் வரப்போகுது. ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஜிக் கியூப் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பண்டலை போடுறேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்டலை தான் அடுத்தடுத்து மேஜிக் கியூப்ல அப்டேட் பண்ண போறாங்களாம் அப்படின்னு கேமர்ஸ் வந்து லீக் பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே பழைய பண்டல் தாங்க. ஓல்ட் is gold. ஏன்னு கேட்டீங்கன்னா பழைய பேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சில பண்டல் எடுக்காம வச்சிருப்பாங்க. அது எப்படா வரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்களும் வெயிட் பண்ணி இந்த பண்டலாம் பார்த்துக்கோங்க. இது பிடிச்சிருக்கோ அதை உங்களுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜோக்கர் பண்டல் நான் வெயிட் பண்ணுற பார்த்தீங்கன்னா ஜோக்கர் பண்டல். ஸோ அந்த ஜோக்கர் பண்டல் பார்த்தீங்கன்னா என்னோட ஓல்டு ஐடியில் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பண்டல்லாம் ஜோக்கர் பண்டல் தான். ஸோ அதுக்காண்டி நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் இதுக்காண்டி வெயிட் பண்ணுறீங்கிற மறக்காம கமெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்க. நிறைய வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரீ ஃபயரை பற்றி அப்டேட் ஈவெண்ட் இந்த மாதிரி வீடியோக்கள் நிறைய இருக்குது. டைமண்ட் ஸ்பின்னிங் வீடியோவும் நிறைய இருக்குது. ஸோ வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை நிறையா போட்டிருக்கேன். ஸோ உள்ளே போய் பார்த்துக்கோங்க. எல்லா வீடியோவுமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரைட், நம்ம நெக்ஸ்ட் ஈவெண்ட்டுக்குள்ளே போயிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒன் கேவை ரீச் பண்ண போதுங்க. ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். படியேறி படியேறி பக்கத்தில் வந்தாச்சு. ஸோ ரைட், இன்னும் உங்கள் சப்போர்ட் நிறைய தேவைப்படுது. இன்னும் மேலும் மேலும் நம்ம சேனல் வளர்றதுக்கு நீங்கள் புதுசாக அந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா மறக்காம நீங்கள் ஒன்றுமே பண்ண செய்யாது.